கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம திருச்சபைகளில் நிறைய நேரம் பாஸ்டர்ஸ் கேட்பாங்கல்ல, சந்தோஷமா இருக்கிறவங்கெல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா, எல்லாரும் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கையை உயர்த்தி அல்லேலூயான்னு சொல்லி நம்ம சத்தமாக சொல்லுவோம். நம்ம அல்லேலூயா சொல்றதுனால நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நாங்கள் எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கோம், நாங்கள் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி நம்ம சொல்ல வரோம். உண்மையாகவே சந்தோஷமா இருக்கோமா, இல்லை மற்றவங்க நம்மளை பாத்திரக்கூடாது, நம்ம அல்லேலூயா சொல்லலைன்னா நம்ம துன்பத்தில் இருக்கிறோம், கவலையில் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிருவாங்கன்னு சொல்லி நம்ம சொல்கிறோமா? நம்ம இன்னைக்கு ஆராய்ந்து பார்ப்போம், உண்மையாகவே நம்ம வந்து சந்தோஷமா இருக்கோம். ஏன் நமக்கு சந்தோஷம் இல்லைன்னா, நம்ம நிறைய நேரம் என்ன பண்ணுறோம்னா, இந்த உலகத்தின் கவலைகளுக்குள்ளே நம்ம மூழ்கிடுறோம். நார்மலாக அதுதான். நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்களேன், எல்லாருமே சொல்கிறது இந்த உலகத்தின் கவலைகள் தான். எனக்கு கடன் இருக்குது, எனக்கு வந்து வேலையில் பிரச்சனை, எனக்கு குடும்பத்தில் பிரச்சனை, என் தேவைகள் அதிகமாக இருக்குது, பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அதே மாதிரி நிறைய கவலைகள். சின்னதாக ஒரு பரு வந்திருக்கும், அந்த பருவை பார்த்து இந்த பரு வந்து கேன்சராக மாறிடுமோ, இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் வந்து சாத்தான் உள்ள விதையை போட்டுக்கொண்டே இருக்கான். இந்த விதைகள்லாம் என்ன ஆகுதுன்னா, அப்படியே முளைச்சி பெரிய மரமாய் ஆகி அதை பயங்கர ஒரு கனியை கொடுத்து கொண்டு இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பயம் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாக அந்த வேர் வந்து எங்கே இருக்குது, உள்ளே இருக்குது. அந்த வேரை நம்ம எடுத்து வெளியே போடணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம கடவுளுடைய ஆவியானவரை உள்ள நிரப்பணும். அவர் என்ன பண்ணுவாருன்னா, உள்ள இருக்கிற இந்த கசடு, குப்பை, இந்த தேவையில்லாத வேறு அந்த எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு நமக்கு நவமான ஒரு இருதயத்தை கொடுப்பார். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லாத்துலேயுமே சந்தோஷமா இருப்போம். என்னன்னா, நம்ம பிரச்சனையை பார்க்கும்போது பிரச்சனையை வந்து கடவுளோட பெரியதாய் பார்க்கிறோம். நம்ம பிரச்சனை எப்படி பார்க்குறோம், கோலியாத் மாதிரி பார்க்குறோம். ஐயோ கோலியாத் எவ்வளோ பெருசு, இந்த பிரச்சனை எவ்வளோ பெருசு, இந்த பிரச்சனை வந்தால் என்ன ஆகும்? நீங்கள் பாருங்களேன், வாழ்க்கையில் நம்ம பயப்படுகிற ninety nine percentage of the problems வந்து நடந்திருக்கவே நடந்திருக்காது. நம்மளே என்ன பண்ணுறோம், அதை மனசுக்குள்ளே போட்டு அப்படியே மென்று கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த கோலியாத்துக்கள் வரவே மாட்டாங்க. அப்படியே வந்தாலும், ஒரு பிரச்சனை வந்தாலும் தேவன் எதிர்பார்க்கிறது என்னன்னா, அந்த கோலியாத்துக்கு ஒரு கூழாங்கல் போதும். எப்படி தாவீது வந்து ஒரே ஒரு கூழாங்கல்லை வச்சு அந்த கோலியாத்தை கொண்டாரோ, அதே மாதிரி நம்ம வந்து கடவுளுடைய கையில ஒரு கூழாங்கல்லா இருந்தா போதும். அவர் சொல்றதை கேட்டு நம்ம நடந்த போதும், ஆட்டோமேட்டிக்கா எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை வீழ்த்துவதற்கு கர்த்தர் பெரியவர், நம்ம கிடையாது. நம்ம வெறும் கல்லு தான். எய்தவர் வந்து கடவுள். நம்ம அவர் கையில இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம் மூலியமா நிறைய கிரியை செய்வார். அதுதான் முக்கியம். அதனாலதான் பவுல் சொல்லியிருப்பார் இல்லையா, பவுல் வந்து பிலிப்பியருக்கு சொல்லும்போது நீங்க பாத்தீங்கன்னா, பிலிப்பியர் நாலு நாலுல அந்த வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். அதாவது பவுல் சொல்றாரு, யாருக்குள்ள சந்தோஷமா இருக்க முடியுமா? கர்த்தருக்குள்ளதான் சந்தோஷமா இருக்கும். நம்ம சந்தோஷத்தை உலகத்துல தேடி கொண்டிருந்தோம்னா, எனக்கு ஏதாவது ஒரு மனுஷன் இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணி கொடுத்துருவான்னு சொல்லி அந்த மனுஷனை நோக்கி நம்ம பார்த்து கொண்டிருந்தோம்னா நமக்கு அந்த சந்தோஷம் வராது. அந்த சந்தோஷத்தை நம்ம யாருக்கிட்ட தேடணும்னா,